இயற்கை உரம் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் மாடை கொண்டு போய் அங்கே கட்டி, அந்த கட்டின்னு வைக்க மாட்டாங்க, அந்த ஏரியாவுக்குள்ளே அதுங்களை மேய விடுவாங்க.
அவர்
அவரே நல்லா கழுவி வச்சுருந்தார். அதனால் நம்ம கழுவுற அவசியம் இல்லாமல் இருந்துச்சு.
குட்டி
செடிங்கள்லாம் அதுலேருந்து வர ஆரம்பிச்சிருந்தது. கீழே பார்த்தா நல்லா குட்டி குட்டியாக அழகாக ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி வந்துருந்தது.
மட்டும் செத்து போச்சு.
இது செண்பக பூச்செடி, அது ஃபுல்லாகவே பூச்சி வந்து செத்து போச்சு. மிளகாலாம் பழுத்து போயிருந்தது.
இது
தான் இந்த இங்கே நிற்கிறார் பாருங்க, இவர் மட்டும் கொஞ்சம் முரடு.
அது எதுக்கு இங்கே நிற்கிது உருமிக்கிட்டுன்னா உள்ளலாம்
போகிறப்ப அது எங்கேயோ போகிறோன்னு நினச்சிட்டு தான் வருது. அந்த போர்டை மட்டும் பார்த்துருச்சுன்னா அவ்வளோதான், கதை முடிஞ்சிடும்.
எப்படி இருக்குதுன்னு சூப்பராக இருக்குல்ல, பார்க்கறதுக்கு செம க்யூட்டாக இருந்துச்சு.
அதுக்காக
குட்டி குட்டியாக அழகாக வச்சுருக்குறாங்க.
அது வந்து அதோட ஈரில் லேசாக குத்திருச்சு, அதனால் ப்ளட்டு வந்தது. சரி.
Welcome to Thambu's Kitchen.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது அம்மா வீட்டிலேருந்து கிளம்புன அன்னைக்கு எடுத்த வீடியோ. கிளம்புறப்ப கொஞ்சம் மாங்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்திருந்தேன். இங்கே வந்து காய் வந்து ரொம்ப உயரத்தில் இருந்தனால அதிகமாக எடுக்க முடியல. கீழே இருக்கிறது மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தோம். அப்புறம் கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது வேறு மழை வேறு பெஞ்சிருந்ததா, அப்படியே கழுவி விட்ட மாதிரி சூப்பராக இருந்தது. அதனால் கொஞ்சம் கருவேப்பிலையும் பறிச்சுட்டு வந்திருந்தேன். வர வழியில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மாடு நிறைய போகும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அது 1000 மாடாவது குறைஞ்சது இருக்கும். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கெடா போடுறதுன்னு சொல்லுவாங்க. வயலில் வந்து அவங்களோட அறுவடையெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த வயலில் இயற்கை உரம் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் மாடை கொண்டு போய் அங்கே கட்டி, அந்த கட்டின்னு வைக்க மாட்டாங்க, அந்த ஏரியாவுக்குள்ளே அதுங்களை மேய விடுவாங்க. ஒரு நைட் ஃபுல்லாக அங்கேயே இருக்க விடுவாங்க. பகலில் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் நைட் ஃபுல்லாக அங்கே இருக்க விடுவாங்க. அது மாதிரி இருக்கிறப்ப அதுங்களோட கோமியம், அந்த சாணம் அதெல்லாம் அந்த நிலத்தில் விழுறப்ப அது ஒரு இயற்கை உரம், சூப்பரான இயற்கை உரமாயிடும். அதுக்கப்புறம் அதை உழுறப்ப அந்த மண் வந்து சூப்பராகிடும். அதுக்காக தான் போய்கிட்டுருக்கேன் எல்லாம். ஒவ்வொரு வருஷமும் ஊருக்கு ரிட்டர்ன் ஆகிறப்ப கட்டாயம் இந்த மாடுங்களை பார்த்துருவேன். அதுங்க அவ்வளோ மாடு போகும், ஆனால் யாரையும் ஒன்றும் பண்ணாது, அதுக்கு பாட்டு போயிட்டுருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். அம்மா வீட்டிலேருந்து வரையிலேயே 2 துளசி செடி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் அது காஞ்சி போகக்கூடாதுன்னு ஏசி ஃப்ளோ இங்கே நிறையா இருக்கும்னு சொல்லி முன்னாடி வச்சேன். பார்த்தா அங்கே தான் வெயிலே ஜாஸ்தி இருந்துச்சு. இருந்தாலும் இந்த ஏசி ஃப்ளோவில் அது வந்து ஒன்றும் ஆகாதுன்னு வச்சுக்கிட்டு இருந்தேன். திருவண்ணாமலை வந்து நான் கிராஸ் பண்ணுறப்பெல்லாம் எனக்கு அந்த ரவுண்டானால ஒரு நந்தி பார்ப்பேன். அதை வந்து ஒவ்வொரு தடவையும் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுவேன். இந்த தடவை வந்து அந்த ஸ்லோவாக இவங்க போனாங்க அந்த பக்கம், அதனால் கரெக்டாக அதை வந்து எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நந்தி, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக லட்சணமாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அதை பார்த்துட்டே தான் போவேன். நின்று எடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் அது ரொம்ப டிராஃபிக்கான இடம், அங்கே நிற்க முடியாது. இப்போ வந்து இந்த நவாப்பழ சீசன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வர வழியெல்லாம் எங்கே பார்த்தாலும் நவாப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. நல்ல பெரிய பெரிய பழமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாவல் பழம், அது நம்ம வாயில் சொல்கிறது நவாப்பழம்னு சொல்லி சொல்லி அப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இருந்ததுனால பார்த்தோன்னே வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. அது சைஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு.
அவரே நல்லா கழுவி வச்சுருந்தார். அதனால் நம்ம கழுவுற அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நார்மலாக வந்து நம்ம அதை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலரே வந்து நார்மலாக சொல்லுவாங்களே நவாப்பழ கலர்னு, அந்த மாதிரி நல்லா ஒரு கலர் இருக்கும். ஆனால் இதில் கலரே இல்லை, அவ்வளோ லைட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நான் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்னென்னா குளிர்ச்சி எனக்கு அது காது வலி வர ஆரம்பித்தோன்னே தான் போதும் அப்படின்னு சொல்லி மூடி வச்சேன். அது வரைக்கும் அதை எடுத்து சாப்பிட்டுட்டே தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம் இது. வீட்டுக்கு வரையில் நல்லா இருட்டிடுச்சு. அதனால் செடி எதையும் நான் போய் பார்க்கல. நாளைக்கு காலையில் பார்த்துக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் நைட்டு விட்டுட்டேன். காலையில் எழுந்துச்சி போய் பார்த்தப்ப எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் இந்த காஞ்ச இலைங்க எல்லாம் இருந்துச்சு. இது வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அவங்க காப்பாற்றி எனக்கு கொடுத்ததே ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் ப்ரெஷரில் தம்பு அப்பா தான் எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை ஊற்றினா போதும்னு சொல்லியிருந்தேன். அதனால் 2 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. வந்த பிறகு நான் அந்த காஞ்ச இலைங்களெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுங்களை வந்து எல்லாத்தையும் ஒரே இடமா வச்சுருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு ஊற்றுறது ஈஸியாக இருக்கும். அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்தால் கஷ்டம்னு சொல்லி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் அதை அது வைக்க வேண்டிய இடத்துல மாற்றி வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருவோன்ட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். புதுசாக நிறையா குட்டி குட்டி செடிங்கள்லாம் அதுலேருந்து வர ஆரம்பிச்சிருந்தது. கீழே பார்த்தா நல்லா குட்டி குட்டியாக அழகாக ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி வந்திருந்தது. நாள் ஆயிடுச்சு இல்லையா, ஒரு 3 வீக்ஸ் ஆயிடுச்சுல, அதனால எல்லாம் புதுசாக வராதெல்லாம் ஆரம்பிச்சிருந்தது. இதுலேயும் வந்து கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்குது, குட்டி குட்டியாக ஆரம்பிச்சிருக்குது. அதில் நல்லாவே வந்திருக்குது. கொஞ்சம் புஷ்ஷியாகவும் ஆயிருக்குது எல்லாமே. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில செடிங்க மட்டும் செத்து போச்சு. இது செண்பக பூ செடி, அது ஃபுல்லாகவே பூச்சி வந்து செத்து போச்சு. மிளகாலாம் பழுத்து போயிருந்தது. சரி அது இருக்கட்டும் அப்படியே விதைக்கி விட்டுறலான்னு விட்டுட்டு அந்த 2 சிகப்பான மிளகாயை மட்டும். மற்ற செடி எல்லாமே நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. கொஞ்சம் நாள் கழித்து பார்க்குறதுனால புது இலைங்கள்லாம் வந்திருக்கிறது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் வெயில் கூட வரும், அதனால் அதுங்களுக்கு வெயிலும் கிடச்சிது. அவங்க 2 நாளைக்கு ஒரு நாள் தண்ணி விட்டதுனால தண்ணியும் கிடச்சிருச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான செடிங்கள் இருந்துச்சு. சில இதில் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூச்சி வந்துருந்தது. இந்த வெள்ளைப்பூச்சி வந்து ஒன்றில் வந்தாலே எல்லாத்துக்கும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறப்ப ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த ப்ராப்ளம் இருக்கும். இதில் நடுவில் இருக்கிற அந்த செம்பருத்தி செடியில் தான் ஃபுல்லாக வெள்ளைப்பூச்சி வந்துருச்சு. அதனால் இது பக்கத்தில் இருந்த செடிங்களெல்லாம் கொஞ்சம் அது இப்போ ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அதனால் முதல்ல இதைத்தான் அந்தாண்ட எடுத்து வச்சு அதை க்ளீன் பண்ணி அந்த இலையெல்லாம் ஒரு மாதிரி சுருண்டு ஆயிடுச்சு. அதனால் எல்லாத்தையும் கழிச்சு விட்டுட்டேன். கழிச்சு விட்டு வச்சுருந்தேன். இல்லைன்னா அதுவும் வந்து கொஞ்சம் அப்படியே செத்து போகிற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் அதெல்லாம் எடுத்துட்டேன். செடி வளர்க்குறதுங்கிறது ரொம்ப ஆசையான ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கேயாவது ஊருக்கு போகிறப்ப தான் கஷ்டமாக இருக்கும், ஐயோ அதுக்கு தண்ணி ஊற்றணுமே அப்படின்னு. நல்ல வேளை இவங்க இருந்ததுனால இவங்க ஊற்றி காப்பாற்றி கொடுத்துட்டாங்க என் செடியெல்லாம். எல்லோரும் கிளம்பி போயிருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன ஆகும்? ஒரு நாள் 2 நாள்னா பரவாயில்ல, கொஞ்சம் நாள் ஆகிறப்ப அதுங்க ரொம்ப பாவம் கஷ்டமாக இருக்கும் நமக்கே. இதே மண்ணில் வச்சிட்டோம் தரையில் அப்படின்னா ஓரளவு அதுங்க தாங்கும்.
தொட்டியில் இருக்கிறப்ப கட்டாயம் நம்ம தண்ணி ஊற்றி தான் ஆகணும். அதே போல் உரம் போட்டு தான் ஆகணும். அந்த மண்ணில் எவ்வளோ சத்து இருக்கோ அது வரைக்கும் தான் அது வளரும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப உரம் போட்டு அந்த மண்ணை சத்து ஏற்றுனா மட்டும்தான் திரும்ப வளர ஆரம்பிக்கும். கீரையெல்லாம் நல்லா வளர்ந்து நின்றுச்சு. அதுவும் வந்து செம்ம ஹைட்டாகி வளைஞ்சு அப்படியே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு. அந்த அளவுக்கு வளர்ந்துருந்துச்சு. எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். அது வெயிட்டு தாங்காமல் சாஞ்சிருச்சு. ஓரளவு எல்லாத்தையும் இடம் மாற்றி வச்சு ஒதுக்கி அதுங்களுக்கு காஞ்ச இலையெல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாம் அந்த வேலை தான் அன்றைக்கி முழுசும் நடந்துச்சு. வேறு எந்த வேலையும் அன்றைக்கி முடியல. அந்த வேலை தான் மெயினாக முடிஞ்சுது. இது அதுக்கு அடுத்த நாள் காலையில். இவங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தோன்னா மறந்துருப்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா எதுவும் மறக்கலை. கரெக்டாக ஆளை பார்த்தோன்னே வந்துருச்சுங்க பிஸ்கட்டுக்கு. தம்பு, அதுவும் தம்புவை பார்த்தா எல்லாம் கட்டாயம் வந்துடும். அவன் வந்து பிஸ்கட் கொடுப்பான், எப்போ பார்த்தாலும் கொடுப்பானா, அதனாலேயே வந்து எல்லாம் வரிசை கட்டி நிற்குங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கேன். இது தலையில் பாருங்களேன், அந்த மின்னல் அந்த மாதிரியே இருக்குது. அதனால் இதுக்கு பேராலே மின்னல்னு வச்சுருக்கேன். அந்த நெத்தியில் பாருங்களேன், அந்த மின்னல் வெட்டு வர்ற மாதிரியே இருக்குது. அதனால் இதுக்கு பேரை நான் மின்னல்னு வச்சுருக்கிறேன். ப்ரௌன் கலரில் இருக்கிறதுக்கு பேர் ப்ரௌனி அப்படின்னு வச்சுருக்கிறேன். மற்ற எல்லாமே ரொம்ப சமத்து தான். இந்த இங்கே நிற்கிறார் பாருங்கள், இவர் மட்டும் கொஞ்சம் முரடு. அது எதுக்கு இங்கே நிற்கிது உருமிக்கிட்டுன்னா, உள்ளே வந்து ஸ்கூபி நிற்கிதான், அதுக்காக அதை பார்த்து உருமிக்கிட்டு இருக்கு. மற்றதெல்லாம் வந்து எதுவும் பண்ணாது. ஸ்கூபியை பார்த்தா இது மட்டும் அதை பார்த்துச்சுன்னா உர்ற அப்படிங்கும். அது மட்டும்தான் இதுகிட்ட ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஈவினிங் வந்து ஸ்கூபியை கூட்டிகிட்டு நாங்கள் வேலூர் வரைக்கும் போனோம். என்னென்னு பார்த்தா ஸ்கூபி ஸ்கின்ல வந்து திடீர்னு ஒரு நாள் ஒரு இடத்துல ஒரு மாதிரி பிளாக்காக ஒரு என்ன சொல்கிறது உருண்டையாக ஒரு இது இருந்துச்சு வயிற்றுக்கிட்ட. அதில் வந்து பிளட்டு வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயாவது குத்திக்கிச்சா இடிச்சிக்கிச்சா இல்லை ஏதாவது கட்டியா ஒன்றுமே புரியலை. அதை பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்ததுனால சரி அதை கூட்டு போய் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் காட்டுற டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். ஆம்பூரில் முதல்லலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த பிரிட்ஜு புதுசாக திறந்த பிறகு பார்த்திங்கன்னா ஆம்பூரை கிராஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. சூப்பராக இருக்குது பிரிட்ஜு. அதை கிராஸ் பண்ணி ஜாலியாக போயிடலாம், எந்த டிராஃபிக் ஜாமும் இல்லாமல். இல்லைன்னா கீழேனா ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த பிரிட்ஜு வந்த பிறகு. முதல் நாள் வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கியிருந்தேன். கட்டுறதுக்கு சுத்தமாக நேரம் இல்லை. அந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணவே சரியாக இருந்துச்சு. அதனால் காரில் போகிறப்ப கட்டிக்கலான்னு எடுத்துகிட்டு வந்து காரில் தான் உட்காந்து கட்டிக்கிட்டே வந்தேன். ஆக்சுவலாக ஸ்கூபிக்கு வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறோன்னு தெரியாது. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறோன்னு தெரிஞ்சுது அவள் காரில் கூட ஏறாது, அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடும். அதுக்கு வந்து பிடிக்காத வார்த்தை வந்து டாக்டர், ஹாஸ்டல், இது ரெண்டும் அதுக்கு பிடிக்காத வார்த்தை. இப்போ கூட கூட்டிகிட்டு போகிறப்ப அது எங்கேயோ போகிறோன்னு நினச்சிட்டு தான் வருது. அந்த போர்டை மட்டும் பார்த்துருச்சுன்னா அவ்வளோதான், கதை முடிஞ்சிடும். அதுக்காக சும்மா விளையாட்டாக ஓடுற மாதிரி வா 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 வான்னு சொல்லி அப்படியே சமாளித்து கூட்டிகிட்டு போனாங்க.
இன்றைக்கி வந்து அதுக்கு ஏதோ ஒரு மூடு, ஏதோ ஒரு கவனம், நாங்கள் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால கவனிக்காமல் ஏறிடுச்சு. இல்லைன்னா இந்த படியில் அதை ஏற வைக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதுன்னு ஆயிரும். அதுவும் வந்து இந்த நெக்கில் இருக்க பாருங்கள், அந்த பெல்ட்டு போட்டிருந்தோம்னா அப்படியே கழுத்தோடு கழட்டிக்கிட்டு ஓடி போயிடும், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அந்த பாடி பெல்ட்டு போட்டே கூப்பிட்டு போகிறது. கடைசியில் டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு அது மரு தான், வேறு ஒன்றும் இல்லை, அது பிஞ்சு போனதுனால இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி, அது சொறிகிறதுனால பிஞ்சிருக்கும்னு சொல்லி அதுக்கு ஆயின்மெண்ட்டு இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் திருப்தியாச்சு, சரி ஓகே அதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு. அதுக்கு மேலே அது அங்கே இருக்காதுங்கிறதுனால முதல்ல அதை கீழே இறக்கி விட்டு கூட்டு போன்னு சொல்லிட்டோம். நாங்கள் மருந்தை வாங்கிட்டு வரோம், நீ கூட்டு போன்னு சொல்லியாச்சு. அதனால் தம்பு கூட்டிகிட்டு போயிட்டான். அவங்கள்ட்ட வந்து நிறைய க்யூட்டான திங்ஸ்லாம் இருக்குமா, அதை பார்க்குறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே சரின்னு சொல்லி ஒரு ரவுண்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலான்னு வந்தேன். இந்த நாய்ங்களுக்கு விட பூனைங்களுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. குட்டி குட்டி பவுலு, அதுங்க விளாட்றதுக்கு, அதுங்களோட இதெல்லாம் பாருங்களேன், குட்டி வீடெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சூப்பராக இருக்குல்ல. பார்க்கறதுக்கு செம க்யூட்டாக இருந்துச்சு. குட்டி குட்டியாக அழகாக வச்சுருக்குறாங்க. எனக்கு அது பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே சுற்றி வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒன்றும் வாங்குறதுக்கு இல்லை, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. நார்மலாக டாக்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விளையாட்டு ஜாமான் வச்சு விளையாடுற மாதிரிலாம் காட்டுவாங்க. ஆனால் ஸ்கூபிக்கு நீங்கள் எதை வாங்கி கொடுத்தாலும் அதுக்கு பிடிக்காது. நம்ம எவ்வளோ விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தாலும் அது விளையாடாது, அது பிடிக்காது. முக்கியமாக பால்லாம் தொடவே தொடாது. அதுக்காக இஷ்டப்பட்டு விளையாடுறது தான். என்ன தெரியுமா, இப்போ அதுக்கு இருக்கிற விளையாட்டு ஜாமான் அந்த water bottle, disposable water bottle இருக்கும் பாருங்கள், அந்த வாட்டர் பாட்டிலை கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக கடித்து விளையாடும். அது இல்லை அப்படின்னா இந்த என்னோடய ஹேண்டில் ஒன்று வந்து ஒரு தவாவோட ஹேண்டில் வந்து உடஞ்சி வந்துருச்சு. அதனால் அந்த ஹேண்டில் இருந்துது, அந்த ஹேண்டிலை வச்சு விளையாடும். அது ரெண்டு தான் அதுக்கு பிடிச்ச விஷயமே தவிர, இல்லைன்னா அட்டைப்பெட்டி அது ரொம்ப பிடிக்கும். அது எங்கே பார்த்தாலும் தூக்கிட்டு ஓடி போய் அப்படியே கிழிச்சு எரிஞ்சிட்டு தான் வரும் முத வேலையாக. அதெல்லாம் தான் அதுக்கு பிடிக்குமே தவிர இந்த விளையாட்டு ஜாமான்லாம் அதுங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கிற மாதிரி இந்த வாத்து மாதிரி சவுண்டு கேட்கும், இந்த வீடியோஸ்லலாம் பார்த்துருக்குறேன். அதெல்லாம் வச்சு விளாண்டுட்ருக்குங்க. ஆனால் இதுக்கு அது எதுவுமே பிடிக்காது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் நாங்கள் கொடுக்கறதில்ல. என்னென்னா ஒரு தடவை வாட்டர் பாட்டிலை கடித்து விளையாடையில அது வந்து அதோட ஈரில் லேசாக குத்திருச்சு. அதனால் ப்ளட்டு வந்தது. சரி வாங்கி தூக்கி போட்டுட்டேன். ஆனால் வந்து லைட்டாக தான் ப்ளட் வந்தது. ஓகே சரியாயிடும்னு நினச்சா மறுநாள் பார்த்தா அது வாயிலேருந்து சலைவா வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன இப்படி தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டாக்டருக்கு உடனே கால் பண்ணி கேட்டோம். எனக்கு ஒரு வசதி என்னென்னா, இவர்கிட்ட வந்து நம்ம நேரில் தான் வந்து ஆகணும்னு அவசியம் இல்லை, கால் பண்ணி கேட்டால் கூட அவர் எங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். அப்போ கேட்டப்போ அவர் வாயில் ஏதாவது காயம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆமாம், அந்த மாதிரி குத்துன காயம் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதனால தான் வந்து இந்த மாதிரி வருது அப்படின்ட்டு உடனே மெடிசன் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க. நாங்கள் இங்கே வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் அதுக்கு சரியாச்சு. அந்த சலைவாவே இன்னும் கண்டினியூஸாக இன்னும் 2 நாள் வந்துருந்துச்சுன்னா அதுக்கு வந்து டீஹைட்ரேட் ஆகி ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு பாட்டில் தானே வச்சு விளையாடுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது போய் குத்திருச்சுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. நீங்களும் வந்து பெட்டுக்கு விளையாட கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
குழந்தைங்க மாதிரி தான், நம்ம குழந்தைங்கள எப்படி பார்த்து பார்த்து வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான் இதுங்களையும் பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டியிருக்குது.
திரும்பி ரிட்டர்ன் வர்றப்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மழை வர்ற மாதிரி அந்த மேகம்லாம் கருமேகம் சூழ்ந்துக்கிட்டு அந்த கிளைமேட்டே சூப்பராக இருந்துச்சு. அப்போ வந்து நல்லா சூப்பரான ஒரு பாட்டு வேறு இளையராஜா சாங் போட்டாங்களா, கேட்டுட்டு வர்றது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதை இதில் போட முடியாது, அப்புறம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும், அதனால் நான் போடலை. வர வழியிலே சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எங்களோட ஃபேவரட் பன்னீர் பெப்பர் ஃப்ரை, அப்புறம் வந்து தம்புவோட ஃபேவரட் நான், இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோ வந்து உங்கள் கூட நான் வந்து ஒரு 3 டேஸ் இதுதான் சேர்த்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். ஆஸ் யூஷுவல் தம்பு வந்து ஹோட்டலை விட்டு வெளில வந்தோடனே எல்லாத்துக்கும் பிஸ்கட் போட ஆரம்பிச்சிட்டான். இப்போல்லாம் எங்கே போனாலும் கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோடயே போக வேண்டியிருக்குது. கரெக்டாக தம்புவை பார்த்தா எல்லாம் வந்துடுதுங்க. அதுங்களுக்கு தெரியும் போல இருக்குது யார் அஃபெக்ஷனாக இருக்காங்க, யார் நமக்கு செய்வாங்கங்கிறதெல்லாம். அதனால் எல்லாம் ஓடி வந்துருச்சு. நாங்கள் கிளம்புறப்ப இவர் வந்து மனசே இல்லை எங்களை வழி அனுப்ப, கூட வந்துடலாங்கிற மாதிரி வந்து நின்றுக்கிட்டு இருந்தார்.